ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா இந்த வீக்கில் வெளியான லேட்டஸ்ட்டான ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவுன்னு கேட்டிங்கன்னா, பேங்க்கில் வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் நாலு நாமினியை வந்து நியமிக்க போகிறாங்களாம். ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் நாலு நாமினி முக்கியம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து இப்போ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஷ் வந்து உரிமை கோராத நிலையில் இருக்கான். அதாவது அக்கௌண்ட்டோட இறந்துருப்பாங்க, சரியாக நாமினி நியமிக்காதனால கிட்டத்தட்ட வந்து எழுபத்தெட்டாயிரம் கோடி யாரும் அந்த தொகைக்கு வந்து உரிமை கோராமல் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த உரிமை கோராத டெபாசிட் தொகை பிரச்சனையை சமாளிப்பதற்காக தான் வாடிக்கையாளர் சிரமங்களை தணிப்பதற்காக மத்திய அரசு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நாலு நியமனியை நியமிக்க முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த மேட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நீட்டிப்பு செய்து தமிழக பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா அரசாணை பிறப்பித்திருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட வந்து one thousand two eighty two தற்காலிக ஆசிரியர்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தொடர் பணி நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. இப்போது இந்த டெம்பரரி டீச்சர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஜூன் முப்பது வரைக்கும், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தொடர் பணிநீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. அந்த டீச்சர்ஸ்க்குலாம் மாத ஊதியம் காலதாமதமே இல்லாமல் கிடைக்கும். அடுத்த மேட்ரு, இந்த வயநாடு நிலச்சரிவு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கம் அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வயநாட்டில் கனமழை காரணமாக மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. முந்நூறுக்கும் மேற்பட்டவர் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மலை மாவட்டங்களான திண்டுக்கல், நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, திருப்பூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களை வந்து கண்காணித்து மழை நாட்களில் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த மழை காலங்களில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகளாக தொடர் கண்காணிப்பில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மேட்ரு வந்து டிராய் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, நெட்வொர்க் கவரேஜ் வந்து எங்கெங்கே இருக்குன்னு இது விஷயமா வரைபடத்தை வந்து அக்டோபர் ஒன்று முதல் இணையதளத்தில் வெளியிட வேண்டும்ட்டு பிராட்பேண்ட் சேவை வழங்கும் நிறுவனங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. Two G, three G, four G, five ஜின்ட்டு தனித்தனியாக எங்கெங்கே வந்து கவரேஜ் இருக்குது இது வந்து பட்டியலிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. தரமான மற்றும் வெளிப்படையான சேவை கிடைப்பதை உறுதி செய்வதற்காக தான் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அடுத்த மேட்ரு, மத்திய அரசுடைய பாரத் அரிசி விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. இந்த அரிசி விற்பனை வந்து ஜூன் முப்பதாம் தேதியுடன் முடிவடைகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மறு அறிவிப்பு போகிற வரைக்கும் தொடர சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு சங்கத்தில் வந்து கம்மியான ரேட்டுக்கு இந்த அரிசி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அரிசியோட சில்லறை விற்பனை வந்து விலை அதிகரித்திருக்கு. இப்போ வந்து ரீசெண்டாக பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் அதிகரித்திருக்கு. மத்திய அரசு மானிய விலையில பாரத் அரிசி விற்பனை கொண்டு வந்ததுனால நிறைய மக்கள் பயனடைந்து வராங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.